தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் கடந்த ஒன்பது நாட்களாக வீட்டில் இருக்கிறார். பனையூர் வீட்டில் இருக்கும் அவர் இதுவரை கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கவில்லை. மாறாக அரசியல் ரீதியாக வேகமான நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறார். பாஜக தலைவர்களிடம் பேசிய விஜய் காங்கிரஸ் மூத்த தலைவர்களிடமும் உதவி கேட்டுள்ளார். நடிகர் விஜய் ராகுல் காந்தியிடம் நேரடியாக போன் செய்து உதவி கேட்டுள்ளார். கடந்த இரண்டு நாட்களாக அவர் அரசியல் ரீதியாக நிறைய பேரிடம் பேசியுள்ளார். கூட இருக்கும் யாருக்கும் இந்த விவகாரத்தை கையாள தெரியவில்லை என்ற கோபம் விஜயிடம் உள்ளது. புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாகிவிட்டார். அதைத் தொடர்ந்து மற்ற நிர்வாகிகள் அருண், ராஜ்மோகன், ஜான் ஆகியோரும் தலைமறைவாகிவிட்டனர். ஆதவ் அர்ஜுனா பிரச்சனையை குறைக்காமல் கலவரத்தை தூண்டும் வகையில், பிரச்சனையை அதிகரிக்கும் வகையில் போஸ்டுகளை செய்கிறார். தற்போது அவர் டெல்லியில் இருக்கிறார். இப்படி அவர்கள் என்ன செய்வது என்ற ஐடியா இல்லாமல் இருப்பதால் விஜய் கடுப்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக தவாகா தாண்டி வெளியே பலரிடம் ஆலோசனை கேட்டிருக்கிறாராம். வெளியே உள்ள அரசியல் நிர்வாகிகளுடன் ஆலோசனை கேட்டிருக்கிறாராம். விஜய் பாஜக வழியாக சிலரிடம் பேச முயன்றார். ஆனால் அது தமிழக அரசிடம் எடுபடவில்லை. அதாவது விஜயின் தூதுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. முக்கியமாக ராகுல் காந்தி வழியாக விஜய் முக்கியமான கோரிக்கைகளை வைத்துள்ளாராம். அவர் ராகுல் காந்தியிடம் சிலர் வழியாக பேசியுள்ளார். ராகுல் காந்தியும் விஜயும் நீண்ட கால நண்பர்கள். இதனால் இருவரும் போனில் பேசியுள்ளார்கள். அதில் எனக்கு உங்கள் உதவி வேண்டும், என்னுடைய பெயர் எஃப்ஐஆரில் வரக்கூடாது, நிலைமை கைமீறி சென்றுவிட்டது, ஸ்டாலினிடம் பேசுங்கள், இதை சரி செய்ய வேண்டும், அதற்கான உதவிகளை செய்யுங்கள் என்று ராகுல் காந்தி வழியாக விஜய் கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஆனால் திமுக தரப்பு சட்டப்படிதான் செல்வோம், கட்சி பொதுச் செயலாளர் என்ற பெயரில் புஸ்ஸி ஆனந்த் மீது எஃப்ஐஆர் போட்டுள்ளோம், சட்டப்படி கோர்ட்டு சொல்வதையே செய்வோம் என்று உறுதியாக உள்ளதாம். இதற்கு ராகுல் காந்தி உங்களுக்கு கண்டிப்பாக உதவுகிறோம், உங்களை கைது செய்யாமல் பார்த்து போகிறோம், நாங்கள் திமுக கூட்டணியை உடைக்க முடியாது, திமுக எங்களுக்கு நெருக்கம், தேசிய அளவில் எங்களுக்காக உடன் நிற்கும் இயக்கம், இந்தியா கூட்டணி உருவாக காரணமான இயக்கம், நாங்கள் இப்போதும் உயிர்ப்புடன் இருக்க சகோதரர் ஸ்டாலின் ஒரு காரணம், அவரை விட்டு பிரிய முடியாது, ஆனால் உங்களையும் நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது, அதனால் நீங்கள் எங்களுடன் வந்து விடுங்கள், நீங்கள் எங்களுடன் வந்து கட்சியை இணைத்து விடுங்கள். சிரஞ்சீவி அரசியல் நெருக்கடிகளை சந்தித்தார். அவர் அரசியல் செய்ய முடியாது என்று உணர்ந்த பின் எங்களுடன் இணைந்தார், நீங்களும் எங்களுடன் இணைந்து விடுங்கள் என்று ராகுல் காந்தி விஜயிடம் கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. இதில் கைதுதாகும் வாய்ப்புகளும் உள்ளன. விஜய்க்கு பெரிய அளவில் அரசியல் ஆதரவு, பெரிய அளவில் வழக்கறிஞர்கள் படை சப்போர்ட் இல்லை என்றால் கண்டிப்பாக மிகப்பெரிய சட்ட சிக்கல் விஜய்க்கு ஏற்படும். இதனால் விஜய் டெல்லி ஆதரவை நாடியுள்ளாராம். இந்த விவகாரத்தை திமுகவிற்கு எதிராக திருப்பலாமா என்று பார்த்து கொண்டிருக்கிறதாம் டெல்லி. ஏதாவது ஒரு இடத்தில் இடை வைத்து திமுகவிற்கு செக்கு வைத்தால் அது செந்தில் பாலாஜிக்கு சரிவாக அமையும் என்பதால் அதற்கான திட்டத்தில் டெல்லியும் இருக்கிறதாம். இதனால் விஜய் டெல்லியுடன் கைகோர்க்கலாம் என்கிறார்கள். ஏற்கனவே கரூர் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று தவாகா வழக்கு தொடுத்துள்ளது. இதற்கு பின் சதிவேலை நடந்திருப்பதாக தவாகா தரப்பு தெரிவித்துள்ளது. கரூர் மாவட்டம் மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் அதிகார வரம்புக்குள் வருவதால் நீதிபதிகள் எம் தண்டபாணி மற்றும் எம் ஜோதிராமன் அடங்கிய தசரா விடுமுறை கால அமர்வு இந்த வழக்கை விசாரிக்கும். தமிழக வெற்றிக் கழகத்தின் வழக்கறிஞர் எஸ் அறிவழகன் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று சென்னை நீதிபதி தண்டபாணி இல்லத்தில் விடுத்த கோரிக்கையை தொடர்ந்து விசாரணை நடக்கிறது. இதனால் பல வழக்கு ஆலோசகர்களுடன் விஜய் பேசி வருவதாக கூறப்படுகிறது.
இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.